Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெங்கு காய்ச்சலை தடுக்க சாப்பிட வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பருவமழைக்கு பிறகு மருத்துவமனைகள் எப்போதும் நிரம்பி வழியும். பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை அனைவரும் மருத்துவமனைக்கு செல்வதற்கு காய்ச்சல் தான் முதன்மையான காரணம். காலநிலை மாற்றமே இந்த வகை காய்ச்சலுக்கு பெரும்பாலும் காரணமாகும். அது மட்டுமின்றி மழை காலத்தில் காய்ச்சலை ஏற்படுத்துவதில் கொசுக்களுமே முக்கிய பங்கு வகிக்கின்றன. Malaria, chikungunya, dengue, Zika virus போன்ற நோய்களை கொசுக்கள் பரவுகின்றன. பருவகால காய்ச்சல்கள் பொதுவாக முறையான சிகிச்சை மூலம் ஓரிரு நாட்களில் குறையும். ஆனால் வைரஸ் அல்லது ஒட்டுண்ணி கொசுக்களால் பரவும் நோய்கள் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தும். மேலும் இந்த வகை காய்ச்சல் நீண்ட நாள் நீடிக்கும். மேலும் இது உங்களுக்கு ஒரு பலவீனமான அனுபவத்தை தருவதால் நீங்கள் உடல் ரீதியாக மட்டுமல்ல மனதளவிலுமே பெரிய தாக்கத்தை அனுபவிப்பீர்கள். இந்த வீடியோவில் டெங்கு காய்ச்சலில் இருந்து பாதுகாப்பதற்கான உணவு கட்டுப்பாடுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டெங்கு காய்ச்சல் என்பது டெங்கு வைரஸால் ஏற்படும் வெப்பமண்டல கொசுக்களால் பரவும் நோயாகும். ஏடிஎஸ் கொசுவால் பரவும் டெங்கு காய்ச்சல் பல உயிருக்கு ஆபத்தான நிலைமை கூட வழிவகுக்கும். அதிக காய்ச்சல், தலைவலி, வாந்தி, மூட்டு தசைவலி, தோல் வெடிப்பு போன்ற அறிகுறிகள் இருந்தால் உங்களுக்கு டெங்கு இருக்கலாம். எனவே உடனடியாக மருத்துவரை அணுகி முறையான சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த டெங்கு கொசு பாதிக்கப்பட்ட நபரை கடிக்கும் போது அந்த கொசுவுக்கு வைரஸ் பரவுகிறது. டெங்கு வைரஸ் மற்றொரு நபரின் கடியின் மூலம் பாதிக்கப்பட்ட நபரின் இரத்த ஓட்டத்தில் நுழைந்து நோயை ஏற்படுத்துகிறது. டெங்கு காய்ச்சலை குணப்படுத்த சிறந்த உணவுகள் பப்பாளி இலைகள், மாதுளை, இளநீர், மஞ்சள், வெந்தயம், ஆரஞ்சு, புரோக்கோலி, கீரை, கிவி பழம் ஆகியவை டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்லது. டெங்கு காய்ச்சலை பெருமளவு இது குணப்படுத்த உதவுகிறது. பப்பாளி இலைகளில் பாப்பை நொதி உள்ளது. இந்த நொதிகள் வீக்கம், அஜீரணம், செரிமான கோளாறுகளிலிருந்து உங்களை பாதுகாக்கின்றன. பச்சை பப்பாளி இலை சாறு 30 மில்லி சாப்பிட்டு வர இரத்த தட்டுக்கள் அதிகரிக்கும். மாதுளை உடல் நலம் மற்றும் மருத்துவ நோக்கங்களுக்காக பயன்படுகிறது. மாதுளையில் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களும் தாதுக்களும் உள்ளன. எனவே டெங்கு காய்ச்சலை எதிர்த்து போராடும் சக்தியை மாதுளை உடலுக்கு அளிக்கிறது. இதில் உள்ள இரும்பு சத்து இரத்தத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. டெங்கு காய்ச்சலிலிருந்து விடுபட மாதுளை ஒரு முக்கிய மூலப்பொருளாகும். ஏனெனில் இது அத்தியாவசிய இரத்த தட்டுக்களை பராமரிக்க உதவுகிறது. டெங்கு பொதுவாக உடலில் நீர்ச்சத்து குறைவை ஏற்படுத்துகிறது. இது எலக்ட்ரோலைட்டுகள் மற்றும் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. அதனால் தேங்காய் தண்ணீர், இளநீர் குடிக்க மறக்காதீர்கள். அடுத்ததாக மஞ்சள் கிருமிநாசினியாகவும் வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்பட்டு டெங்கு நோயிலிருந்து விடுபட உதவுகிறது. மேலும் பாலுடன் மஞ்சளை சேர்ப்பதனால் கூடுதல் பலன் கிடைக்கும். ஏனெனில் பாலில் உள்ள கால்சியம் எலும்புகளை பலப்படுத்தும். அடுத்ததாக வெந்தயம் ஒரு மயக்க மருந்தாக செயல்படுகிறது. தூக்கத்தை தூண்டுகிறது. இதனால் வலியிலிருந்து தற்காலிக நிவாரணம் அளிக்க உதவுகிறது. அது மட்டுமின்றி அதிக காய்ச்சலை சமன் செய்யவும் டெங்கு போன்ற காய்ச்சலை கட்டுப்படுத்தவும் வெந்தயம் பயன்படுகிறது.
அடுத்ததாக ஆரஞ்சு பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின் சி போன்றவை டெங்கு காய்ச்சலை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அடுத்ததாக பிரக்கோலியில் விட்டமின் கே இருக்கிறது. இது இரத்த தட்டுக்களை மீண்டும் உருவாக்குகிறது. டெங்கு நோயாளிகளின் பிளேட்லெட் எண்ணிக்கை குறைவாக இருக்கும்போது கண்டிப்பாக பிரக்கோலியை உட்கொள்ள வேண்டும். மேலும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் மினரல்களும் நிறைந்துள்ளன. அடுத்ததாக கீரையில் இரும்பு சத்தும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் இருக்கிறது. இந்த சத்துக்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இரும்பு சத்து காரணமாக இரத்த தட்டுக்களை அதிகரிப்பதிலுமே இது முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்ததாக கிவி பழம். இந்த கிவி பழம் vitamin A, vitamin E, potassium ஆகியவற்றின் கலவை. இந்த சத்துக்கள் உடலில் உள்ள நீர்ப்போக்கு மற்றும் இரத்த அழுத்தத்தை சரி செய்கிறது. கிவி பழத்தில் உள்ள தாமிரம் இரத்த சிவப்பணுக்களை உருவாக்கி டெங்கு நோய்க்கு எதிராக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இப்போது சாப்பிடக்கூடாத உணவுகள் பற்றி பார்ப்போம். டெங்கு காய்ச்சல் ஆரம்ப அறிகுறிகள் தோன்றிய பிறகு வேகமாக உடலில் பரவும். மேலும் இது அதிக அளவில் வளரும் போது மருத்துவரை அணுகி முறையான சிகிச்சை பெற வேண்டும். இப்போது சொன்ன உணவுகளை சப்ளிமெண்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மருத்துவ சிகிச்சைக்கு முன்னுரிமை கொடுங்கள். மேலும் தவிர்க்க வேண்டிய சில உணவுகளை சொல்கிறேன், கேளுங்கள். எண்ணெயில் பொரித்த உணவுகள், வறுத்த உணவுகள், நிறைவுற்ற கொழுப்பு அதிகமுள்ள உணவுகளை தவிருங்கள். இதை சாப்பிட்டால் உயர் ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் ஏற்படும். இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதித்து நோய் பெருக வழிவகுக்கும். அடுத்ததாக கார உணவுகள் சாப்பிடுவதால் வயிற்றில் எண்ணற்ற அமிலங்கள் சுரக்கும். இந்த அமிலங்கள் புண்களை உண்டாக்குகின்றன. டெங்கு காய்ச்சல் மற்றும் அல்சர் ஆகிய இரண்டிற்கும் சிகிச்சை அளிக்க அக்லைன் உணவை உட்கொள்வது அவசியம். அவ்வாறு செய்வதன் மூலம் நோயிலிருந்து மீள்வதற்கு எடுக்கும் காலத்தை நீக்கிறோம். கார்பனேற்றப்பட்ட குளிர்பானங்கள், கடைகளில் பாட்டிலில் அடைக்கப்பட்ட குளிர்பானங்களை பெரும்பாலும் இந்த பானங்கள் தவிர்ப்பது நல்லது. டெங்கு காய்ச்சலின் போது மட்டுமின்றி எல்லா நேரங்களிலுமே இந்த கார்பனேற்றப்பட்ட குளிர்பானங்களை தவிர்ப்பது அவசியம். ஏனென்றால் இந்த குளிர்பானங்கள் உயர் ரத்த அழுத்தம், சோர்வு, தசை முறிவு ஆகியவற்றை ஏற்படுத்தும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.